Mukhtar வந்து திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறாருன்றது அவருடைய அவர் பேட்டி நேர்காணலையும் நம்ம பார்க்குறோம். விமர்சனம்லாம் கிடையாது, வன்மத்தோட. அது சீமானா இருக்கட்டும், சீமானுடைய வந்து அந்த நாம் தமிழர் கட்சியை வந்து வன்மத்தோட பேசுறதை நம்ம பார்க்குறோம். முக்தாரை பொறுத்த வரைக்கும் கோட்டு போட்ட savukku shankar தான், ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. savukku shankar கூட அதிமுக ஆதரவாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நீங்கள் திமுக வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தோடு திட்டுறீங்க. அதே மாதிரி mukthar வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஆதரவாக இருக்க பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் தமிழர் வந்து வன்மத்தோட வன்மத்தோடு அடிக்கிறீங்க. அதுக்கு பிறகு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாராகின்னு கேட்டால் பிஜேபிக்கு ஆதரவாக இருக்க பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் என்ன இந்த திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா தாக்குறீங்க.
நீங்களும் ஒரு காலகட்டத்துல நாம் தமிழருக்கு ஆதரவாக நிறைய பேசியிருக்கீங்க, சீமான் அவர்களை ஆதரிச்சு.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
ஒரு காலகட்டத்துல நீங்க ஒரு கட்டத்துக்கு மேல மாறினீங்க.
ஆமாம்.
இப்போ கொஞ்சம் இல்ல மாறினீங்கன்னா நீங்க உங்களுடைய பேச்சில் ஒரு மாற்றம் தெரிஞ்சது.
இல்லை இல்லை நான் நான் இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் கே நீங்கள் கேட்டு முடிச்சிருங்க.
ஓகே, நான் கேட்டுறேன், மாற்றம் தெரிஞ்சது.
ஆ
இப்போ சமீப காலமா விஜய் அவர்களுக்கு நீங்க பேசுறதுல ஒரு ஆதரவு குரல் தெரியுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ அவர்கள் மாதிரி தானே சார் நீங்க பேசுறப்ப எங்களுக்கு தோணுது.
நல்லா கரெக்டாக நீங்கள் கேட்டிங்களா? நான் சொல்கிறேன், நான் இப்பவும் சொல்கிறேன், தவெகவை பகிரங்கமாக ஆதரிக்கிறேன். ஆனால் நீங்கள் செய்கிற தவறெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்க முடியாது. ஒரு அசைன்மெண்ட் எடுத்துக்கிட்டு ஒரு கட்சியை அடிக்கிறது, இதை வந்து இந்த நாலு பேருமே பண்ணுறாங்க. அது வந்து சவுக்கு சங்கரம் பண்ணுறாரு, வந்து முக்தாரம் பண்ணுறாரு, வாராகியும் பண்ணாரு, ரவீந்திரன் துரைசாமியும் பண்ணுறாரு.
ஒரு கட்சியை சொல்றப்ப இன்னொரு கட்சியும் நீங்க சொல்லணும்ல.
நீங்கள் இப்போ நீங்கள் ஆதரிக்கிறீங்க சார். ரவீந்திரன் துரைசாமி யாரு? நாடார், சீமா நாடார் சொல்லலாம்ல. சரி, நீங்கள் ஏதோ ஒரு அரசியல் நிபுணர் மாதிரிக்கும் உங்களுக்கு தான் தலையிலேருந்து கால் வரைக்கும் மூளை இருக்கிறாங்க, மற்றவங்களாம் இல்லாத மாதிரியும் அந்த நினைப்பு இருக்கக்கூடாது. அந்த நினைப்பு இருந்ததுனால தான் savukku shankar சிறைக்கு போனது. savukku shankar நான் நேற்றும் ஒருமையில பேசினேன், அவன் இவன் தான், இன்னைக்கும் ஒருமையில பேசுவேன்.
savukku shankar அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கார். செய்தியாளர்ல சந்திச்சப்ப கூட அவர் பேசினப்ப முதல்வர் குறித்து எதுவும் பேசக்கூடாது, அரசு குறித்து பேசக்கூடாதுன்னா என்ன எனக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் சார். ஊடகத்துறையில இருக்கும் பல விஷயங்கள் இது குறித்து நம்ம நிறைய பேசியிருக்கோம் அவர் பேசினதை பத்தி எல்லாம். இருந்தாலும் இப்போ இந்த மாதிரி வந்து அரசு தரப்புல இருந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக அவர் சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சிருக்கும் savukku shankar வந்து எப்படி நம்ம விமர்சனம் பண்ணாலும் savukku shankar வந்து ஒரு அறிவாளி, அதை வந்து முதல்ல ஒருத்தர் அறிவாளி. ஆனால் அதை தாண்டி வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவர் வந்து கடந்த முறை நடந்துக்கிட்ட மாதிரிலாம் நடந்துக்க மாட்டார். சிறை வந்து சில பாடங்களை வந்து கற்றுத்தரும். இவர் என்னதான் வந்து நான் இல்லை இல்லை நான் வந்து கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலனாக்கா நான் அதே வீரியத்தோடு இருப்பேன்னு சொன்னால, அந்த வீரியத்தோடு இருப்பேன்னு சொல்கிறதே அந்த பழைய குரலில் இல்லை. அந்த பழைய வீரியத்தோடு நான் இருப்பேன்னு சொல்கிறதே அது வந்து அவ்வளோ வீரியமாக இல்லை ஒன்று. ரெண்டாவது, நீதிமன்ற அலைக்கழிப்புகள், சிறையில் வந்து இவர் தனிமை சிறை, இதெல்லாம் வந்து எப்படி இருந்தாலும் வந்து இவருக்கு வந்து ஒரு சோர்வை தரும், சைக்காலஜிக்கலாக மனமாற்றம் தரும்.
சைக்காலஜிக்கல் ஃபேக்டர் வந்து கண்டிப்பா அஃபெக்ட் ஆகும். ஓகே,
அதுக்கு தானே சிறையில் வைக்கிறதே நோக்கம் தானே. நிர்வாகத்துக்கும் நல்லா தெரியுமே, தமிழ்நாடு அரசுக்கும் நிர்வாகம் தெரியும், இந்த வழக்கெல்லாம் போட்டாலும் வந்து இவங்களுக்கு பிணை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுலாம் தெரியும். எப்படி இருந்தாலும் பிணை தான், அவரும் பிணையில் தான் வந்திருக்கிறாரு. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விடுதலை அடைஞ்செல்லாம் வரல, ஜெயிலுன்னு தான் ஒரு பெயில்னு ஒன்று இருக்குது, அந்த அடிப்படையில் வெளியில் வந்திருக்காரு, அவ்வளோதான். அதனால் வந்து கேட்டால் சிறை வந்து சில பாடங்களை கற்றுத் தந்திருக்கோம். அந்த பழைய வீச்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு வேளை வந்து மீண்டும் அவர் வந்து பேசினாலும் மீண்டும் வழக்கு பா பாயும்ல. இது வந்து ஒரு விஷயம் பிரபா, சவுக்கு சங்கர்ன்றது ஒரு தனி மனிதன், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஒரு தனி மனிதன், பிரபாகர் ஒரு தனி மனிதன், சேகுவாரா ஒரு தனி மனிதன், ஒரு இயக்கம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனால் காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னைக்கு இவர் இருப்பார், நாளைக்கு இன்னொருத்தர் இருப்பார், நாளைக்கு இன்னொருத்தர் இருப்பார். அது வந்து ஒரு ஒரு மிஷினரி, அது அது ஒரு இயக்கம்.
ஒரு ஒரு கட்டமைப்பு, அது ஓகே.
அந்த புரிதல் நமக்கு முதல் வேணும். நீங்கள் தனி மனிதர் என்னதான் நீங்கள் ஒரு இயக்கத்தோடு நீங்கள் மோதனீங்கன்னா, இப்போ நான் கேட்குறேன், இன்றைக்கி ஒரு வழக்கு பதிவு பண்ணுது, இன்றைக்கி திமுக தான் இருக்குது, இன்றைக்கி வந்து காவல்துறையில் உங்கள் மேலே ஒரு வழக்கு பதிவு பண்ணுங்கன்னா ஆட்சி மாறினாலும் வந்து பார்த்தீங்கன்னா உடனே அந்த வழக்கு போயிடுமா? அடுத்து வரக்கூடிய நிர்வாகம், இன்றைக்கி இந்த அதிகாரி இருப்பார், நாளைக்கு இன்னொரு அதிகாரி வருவார். அப்போது இது வந்து ஒரு மிஷினரி, ஒரு இயக்கம். அந்த ஒரு இயக்கத்தோடு போயிட்டு நீங்கள் வந்து முட்ட முடியாது, மோத முடியாது. நீங்கள் தனிநபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரும்போட போய் முட்டினா எப்படி இருக்கும்? மண்டையை கொண்டு போய் முட்டினீங்கன்னா ஆகும், மண்டை தான் உடையும். அது அந்த புரிதல் முதல் வேணும். நீங்கள் ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் அரசியல் கட்சியாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி வேற, ஆட்சி நிர்வாகம் வேற. ஆட்சி நிர்வாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகளால் முழுக்க முழுக்க அதிகாரிகளால் நடத்தப்படுது. நீங்கள் அரசியல் கட்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய நிர்வாகிகள் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுத்துக்கலாம். அதிகபட்சம் இப்போ உதாரணத்துக்கு ஒரு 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 அரசியல் இருக்க அரசியல் கட்சியில் ஒரு நிர்வாகி வந்து தலைவரை திட்டுறாருன்னு வச்சுக்கோங்க, அதிகபட்சம் நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒருமையிலே திட்டுறாருன்னு வச்சுக்கோங்க, ஒருமை இல்லை வல்கராக திட்டுறாரு, கெட்ட வார்த்தை திட்டினா கூட நீங்கள் என்ன செய்யணும்? கட்சியை விட்டு நீங்கள் நீக்க முடியும், அவ்வளோதான், அவ்வளோதான் நீக்கணும்.
அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கலாம், அவ்வளவுதான் முடியும்,
ஆனால் அவங்க தூக்கி சிறையில் வைக்க முடியுமா உங்களால்?
கட்டாயமா முடியாது.
முடியாது. ஆனால் அதே நீங்கள் ஒரு அதிகாரி திட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதுக்கு ஒரு கட்சியோட தலைவராகவே இருங்க, உங்களை தூக்கி உள்ள வச்சுருவாங்க. இது இந்த புரிதல் வேணும். அரசு ஆட்சி நிர்வாகன்றது வேற. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள்
இல்ல, இது இது ஒரு வகையான அச்சுறுத்தல் தானே சார்.
இது இல்லை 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 அதுதான் ஆ இங்கே நான் நான் புரிஞ்சு இதை சொன்ன உடனே கேட்டீங்கன்னா இவர் வந்து காவல்துறைக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாரு அப்படின்னு சொன்னாங்களா?
அதிகாரத்துல இருக்கவங்க தப்பு பண்ணக்கூடாதுன்னு.
அப்படி கிடையாது. இங்கே அதிகாரிகள் தவறு செய்தால் கூட நீங்கள் சட்டத்தின்படி தான் நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு ஒருமையில் திட்டிட முடியாது. சட்டத்தின்படி நீங்கள் வந்து கேட்டால் வந்து இப்போ ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, அந்த ஊழல் குற்றச்சாட்டை நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஆதாரங்களை திரட்டி வழக்கு தொடரணும். அதைத்தான் அந்த அறப்போர் இயக்கம் செய்யுது. நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் அறப்போர் இயக்கம் என்ன செய்கிறாங்க?
ஓகே,
இவங்களை மாதிரி வந்து savukku shankar மாதிரி ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு நபராக கூட நீங்கள் எடுத்துங்க, ஜெயராமனா கூட நீங்கள் எடுத்துங்க. ஜெயராமனும் சவுக்கு சங்கரும் ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஆனால் ஒரு இயக்கம் வச்சு அந்த இயக்கம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய ஊழல்கள்லாம் விசாரித்து அதுக்கு பிறகு இவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க மேலேயே வழக்கு இருக்குது,
ஓகே, இத்தனைக்கும் ஆதாரபூர்வமா எடுக்கிறாங்க.
ஆதாரப்பூர்வமாக வச்சு இவங்க நடவடிக்கை எடுக்கிற வந்து அந்த நிர்வாகிகள் மேலே அறப்போற இயக்கத்தின் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை இருக்குது. ஆட்சி அதிகாரம் அதை பண்ணுது. அப்போ நீங்கள் யாரு? savukku shankar இன்றைக்கும் வந்து சார், சவுக்கு சங்கர்கிட்ட போன முறை சிறையில் வந்து வெளியில் வரும்போது ஒரு வார்த்தை, இப்போ இல்லை கடந்த முறை போயிட்டு வந்தார் இல்லையா, அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் அரசியல் கட்சி தொடங்குங்களான்னு கேட்குறாங்க.
முதல் முறை போனப்ப. ஓகே
அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, என்கிட்ட அவ்வளோ பண வசதி கிடையாது, இப்போ இருக்கிற அந்த வேலையும் கூட என்னை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ சஸ்பென்ஷன் பீரியடில் வரக்கூடிய அந்த பிணை, அந்த இந்த தொகை இருக்குது, பிழைப்பு ஊதியம்னு சொல்லுவாங்க, அதுவும் கூட இப்போ எனக்கு இல்லாமல் போயிடுச்சு. அதனால் என்கிட்ட அது வந்து அரசியல் கட்சி நடத்துகிறவங்களாம் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னாங்க. அன்னைக்கு ஒரு வேளை ஒரு இயக்கமாக மாறி இருந்தால் கூட கொஞ்சம் ஒரு என்னன்னு கேட்டால் வந்து ஒரு ஸ்டெப் ஒன்றா பின்னாடி வச்சுருப்பாங்க, அவ்வளோதான்.
ஓகே,
அப்போ கூட உங்களுடைய அணுகுமுறைன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் இதே மாதிரி இதே மாதிரியான அணுகுமுறை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணீங்கன்னா அப்போ வந்து இவ்வளோ உள்ள வச்சுருங்க, இயக்கமே கூட நீங்கள் இருங்க. ஆனால் அறப்போர் இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது பேசியிருக்காங்களா எங்கேயாச்சும்? அதிகாரியுடைய தனிப்பட்ட வாழ்க்கை வந்து இவர் இங்கே போனார், அவர் எங்கே வந்தார், அந்த மாதிரி ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இல்லை. ஆனால் அவங்களுடைய முழுக்க முழுக்க டெக்னிக்கலாக அவங்க என்னெல்லாம் ஊழல் பண்ணாங்கன்றதை எடுக்கிறாங்க. அதை திரட்டி நீங்கள் வந்து அவங்க வழக்கு போடுறாங்க. அந்த வழக்குக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க செலவினங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி வந்து அவங்களுக்குள்ளே கலெக்ட் பண்ணிக்கிறாங்க வழக்கு செலவுக்கு, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். எங்கேயாவது போய் டொனேஷன் வாங்கினாங்க, எங்கேயா உண்டியல் கொடுக்குறாங்க, அப்படி இல்லை. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ நீங்கள் வந்து என்ன இவர்கிட்ட அந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது அப்போ என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் அப்போ நீங்கள் தனிநபர், அவ்வளோதான். savukku shankar யார்? தனிநபர். நீங்கள் ஆயிரம் தெரிஞ்ச விஷயங்கள் வச்சிருக்கலாம், நீங்கள் மிகப்பெரிய அறிவு, இப்போ நான் சொல்லாது savukku shankar அறிவாளி. ஆனால் நீங்கள் அந்த அறிவாளின்றதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் நினச்சதெல்லாம் நம்ம பேசிட முடியும், நினச்சதெல்லாம் நம்ம செஞ்சிட முடியும்னு நீங்கள் நினைக்காதீங்க. காரணம், உங்களை விட அறிவாளிகளாக இருக்கிறாங்க. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட, நான் இங்கே ஒன்று பார்க்குறேன் பிரபா, இதை நான் பதிவு பண்ணுறேன், நீங்கள் உங்களால் முடிஞ்சால் பதிவு பண்ணுங்கன்னு. நான் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துட்டு வரேன். எல்லா நபர்களுமே, எல்லா நபர்கள்ன்றது நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். நான் சொல்ல இந்த நபர்கள் நான் குறிப்பிட்ட சொல்லக்கூடிய ஒரு நான்கு பேர்கள், இதில் இந்த இந்த நான்கு பேர் நீங்கள் எடுத்துங்க, நான் பேரே சொல்கிறேன்.
ஒரு சிலர்
savukku shankar இப்போதைக்கு இப்போதான் இப்போ சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு கையை விட்டுக்கிட்டு போய் வந்து அதிமுக மாநாட்டை போய் பார்த்தார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதிமுகவோட அசைன்மெண்ட்டை அவர் பண்ணுறாருன்னு தெரிஞ்சிச்சு. அதிமுக விமர்சனம் பண்ணல, திமுக மட்டுமே விமர்சனம் பண்ணுறாரு. திமுக அரசை விமர்சனம் பண்ணும்போது அதிகாரி, காவல்துறை அதிகாரிகளும் விமர்சனம் பண்ணுறாரு. பார்த்தோம், விமர்சனம் இல்லை, வன்மத்தை கொட்டத்தை நம்ம பார்த்தோம். நான் அதை சொல்லுவேன் கண்டிப்பாக. ஏன்னா விமர்சனம்ன்றது நமக்கு தெரியும், இது விமர்சனமா இது அதை தாண்டி வன்மமான்னு கேட்டால் அது வன்மம், அது கடந்த அதுதான் ஆரம்பமே அவருக்கு.
ஓகே
அவர் சிறைக்கு போகிறதுக்கு காரணமே அதுதான், உச்சகட்டமாக ஸ்டார்ட்.
ஒரு ஸ்டாண்ட் எடுத்ததுனால
அது ஒன்று. அப்போ பொலிட்டிக்கல் அசைன்மெண்ட், அதிமுக அசைன்மெண்ட்டை அவர் செய்கிறாரு. அதை தாண்டி வந்து சில திமுக இருக்கிற அமைச்சர்களும் இவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு இதில் ஒரு உறவில் இருந்திருக்கிறாங்கன்னு தெரிய வருது. அப்போது ஆக மொத்தம் ஆட்சி அதிகாரத்தை நடத்தக்கூடிய திமுக அரசு அரசுக்கு எதிராக அதிமுக ஆதரவாக செயல்பட்டார். கரெக்டா?
ஓகே.
முடிஞ்சிச்சு. அப்படியே இந்த பக்கம் வாங்க, முக்தார்கிட்ட வாங்க. mukthar வந்து திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறாருன்றது அவருடைய அவர் பேட்டி நேர்காணலையும் நம்ம பார்க்குறோம். அப்போ அதை குறிப்பாக வந்து நாம் தமிழருக்கு எதிராக அவர் பேசும்போது அல்ல அந்த மாதிரியான ஒரு நபர்களை கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுக்கும்போது நேர்காணல் பண்ணும்போது திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறார். ஒரு பக்கம் ஒரு பக்கம் இல்லை, யார் கெஸ்ட்டு வந்தாலும் நாம் தமிழருக்கு எதிராக வந்து அவர் பேசுறதை பார்க்குறோம். அதுவும் ஒருமையில் ரொம்ப வன்மத்தோட பேசுறதை நம்ம பார்க்குறோம். விமர்சனம்லாம் கிடையாது, வன்மத்தோட. அது சீமானா இருக்கட்டும், சீமானுடைய வந்து அந்த நாம் தமிழர் கட்சியை வந்து வன்மத்தோட பேசுறதை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முக்தாரை பொறுத்த வரைக்கும் கோட்டு போட்ட savukku shankar தான், ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. savukku shankar என்ன பண்ணாரோ அதை தான் அவர் பண்ணுறாரு. கட்சிகள் தான் மாறி மாறி இருக்கு, அவ்வளோதான். அப்படியே கீழே வாங்க, வாராகி. வாராகி வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை தொடர்பில் கடந்த காலத்தில் அவர் வந்து ப்ரெஸ் கிளப்பில் வந்து அன்பழகன் கிட்ட அவர் இருந்தவர், அதெல்லாம் தெரியும், பத்திரிகை உலகத்தில் தெரியும். ஆனால் ஒரு பிரிண்ட் மீடியாவில் ஏதாவது பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் அச்சீவ்மெண்ட் கிடையாது. இப்போ ஏதோ ஒரு வார் ரூம்னு ஒரு ஊடகம்லாம் வச்சுருந்தார். ஆனால் அந்த வார் ரூம் ஊடகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அவர் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. ஆதரவாக இருக்கட்டும், எல்லாருமே ஆதரவாக இருக்கட்டும். savukku shankar கூட அதிமுக ஆதரவாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நீங்கள் திமுக வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தோடு திட்டுறீங்க. அதே மாதிரி mukthar வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவாக இருக்க பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் தமிழ் வந்து வன்மத்தோடு வன்மத்தோடு அடிக்கிறீங்க. அதுக்கு பிறகு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாராகின்னு கேட்டால் பிஜேபிக்கு ஆதரவாக இருக்க பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் என்ன இந்த திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா தாக்குறீங்க. அதை தாண்டி ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் போலீஸ் அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய எல்லா வகையிலும் ஒரு வன்மத்தோடு நீங்கள் விமர்சனம் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். அதுக்கு ஆதாரமே ஆதாரமே இல்லாமல் வந்து பல போலீஸ் உயர் அதிகாரிகளே வந்து நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்க. நாம் சொல்கிறேன், இந்தியாவுக்கு எப்படி ஒரு இராணுவமோ அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இராணுவம்னா அது போலீஸ் தான். ஸோ ரா இந்திய இராணுவம் வந்து வந்து நம்ம நாட்டை பாதுகாக்கிறது, நம்ம நிம்மதியாக உள்ள தூங்குறோம். இல்லைன்னா பாகிஸ்தான்காரன் வந்து அடிச்சிருவான், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் வந்து அடிப்பான். அப்போ நமக்கான பாதுகாப்பு காவல்துறை தான். அந்த காவல்துறை அதிகாரிகள்கிட்ட நீங்கள் குறைகள் கண்டால் கூட நீங்கள் அதுக்கான ஆதாரங்களை திரட்டி நீங்கள் காவ நீங்கள் வந்து வழக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து நேரடியாக நீதியின்படி நீங்கள் போராடணும், சட்டத்தின்படி போராடணும். ஆனால் நீங்கள் ஊடகம் இருக்குன்றதுனால உட்கார வச்சுன்னு கேட்டால் நீங்கள் வந்து ஆதாரம் இல்லாமல் வந்து குற்றச்சாட்டுகளை நீங்கள் வன்முறை குற்றத்தை நம்ம பார்க்குறோம். இது வாராகி. அப்படியே நீங்கள் ரவீந்திரன் துரைசாமி வாங்க. ரவீந்திரன் துரைசாமி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி விட்டு கொடுக்க மாட்டார், பிஜேபிக்கு ஆதரவு. இன்னொரு பக்கம் திமுகவையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த விமர்சனமும் வைக்க மாட்டார். ஆனால் மோடி ஆதரிப்பார், திமுக விமர்சிக்க மாட்டார். ஆனால் அவர் வெளியிடக்கூடிய ஒரு இருபத்தி ரெண்டு நிமிஷம் அந்த காணொலியில் கிட்டத்தட்ட முப்பது முறைக்கு மேலே விஜய் வந்து தனித்து களம் காணணும், விஜய் தனித்து களம் காணணும், விஜய் தனித்து களம் காணணும், இப்படி ஓயாமல் கிட்டத்தட்ட முப்பது தடவை சொல்றார். ஒரு அஞ்சு முறை இப்படி சொல்லிடுவார். என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமான் வந்து கான்சிராம், சீமான் வந்து நிதிஷ்குமார், சீமான் வந்து மோடி. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அது நாம் தமிழ் வந்து வியூஸ் வரணுன்றதுக்காக, வியூஸ்க்காக அது. ஸோ காசுக்காக மோடி, சரிங்களா? சில ஆதாயங்களுக்காக திமுக ஆதரவு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அட்டாக் பண்ணி சீமானை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சு பேசி வியூஸ்க்காக. இப்போ புரியுதுங்களா? இது எல்லாமே அசைன்மெண்ட்டாக இல்லையா? இந்த நாலு பேருமே நீங்கள் எடுத்துங்க. இதில் எங்கே ஊடக தர்மம் இருக்குது? இங்கே வேற யாரையாவது நம்ம சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லுங்க.
இல்ல சார், நீங்க
நீங்கள் குபேந்திரனை சொல்ல முடியுமா? நீங்கள் லக்ஷ்மணனை சொல்ல முடியுமா?
இல்ல நான் இடையூறுக்கே மன்னிக்கிறேன் சார். இருந்தாலும் நீங்க பேசிட்டு இருக்காங்க, இடையூறுக்கு மன்னிக்கிறேன்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க
இருந்தாலும் ஏன்னா அரசியல் பேசிட்டு இருக்கிறதுனால நிறைய விமர்சகர்கள், நீங்களும் விமர்சனம் பண்றீங்க.
சொல்லுங்க.
நீங்களும் ஒரு காலகட்டத்துல நாம் தமிழருக்கு ஆதரவாக நிறைய பேசியிருக்கீங்க, சீமான் அவர்களை ஆதரிச்சு.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஒரு காலகட்டத்துல நீங்க ஒரு கட்டத்துக்கு மேல மாறினீங்க.
ஆமா.
இப்போ கொஞ்சம் இல்ல மாறினீங்கன்னா நீங்க உங்களுடைய பேச்சில் ஒரு மாற்றம் தெரிஞ்சது.
இல்லை இல்லை நான் நான் இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் கே நீங்கள் கேட்டு முடிச்சிருங்க. கேட்டு ஆ
நான் கேட்டுறேன், மாற்றம் தெரிஞ்சது. இப்போ சமீப காலமா விஜய் அவர்களுக்கு நீங்க பேசுறதுல ஒரு ஆதரவு குரல் தெரியுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ அவர்கள் மாதிரி தானே சார் நீங்க பேசுறப்ப எங்களுக்கு ஒரு தோணுது.
நல்லா கரெக்டாக நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சொல்லுங்க. எந்த இடத்துலையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை ஆதரிக்கும் போது இன்னொரு கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிரான நிலையில் உள்ள கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வன்மமாக வந்து பேசக்கூடிய கிடையாது. சீமான் தவறு பண்ணால் சீமான் தவறு பண்ணதை நான் சொல்லுவேன். விஜய் வந்து சீமானை ஆதரிச்சு இருக்கிறேன். சீமான் தவறு பண்ணும்போது அதை தவறு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி விஜய் வந்து ஆதரிச்சுக்க, விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவறு பண்ணும்போது நான் சொல்லியிருக்கிறேன். விஜய் நேற்று வந்து ஆதரிச்சேன், இன்னைக்கு வந்து திட்டுறேன்னு கிடையாது. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பவுன்சரோட போகும்போது விஜயோட அரசியல் ஆதரிக்கிறோம். ஆனால் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பவுன்சரோட போகும்போது இந்த பவுன்சர்களை எதுக்குன்னு கேட்குறோம். அப்போ நீங்களே இன்னும் அரசியல் தலைவராக மாறலன்றது சொல்கிறோம். அதே மாதிரி வந்து சீமான் வந்து ஆதரிக்கிறோம், ஒரு மாற்று அரசியல் வரணும்ன்று. ஆனால் அதே சமயத்தில் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசக்கூடிய அந்த ஆடியோ வீடியோ விவகாரங்கள் அதை தாண்டி அதிகாரிகளை தரக்குறைவாக பேச அப்போ நம்ம வந்து கண்டிக்கிறோம். இங்கே எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை வந்து நம்ம வந்து தூக்கி பிடிச்சி இன்னொரு கட்சியை அடிக்கிறது அதுதான் வன்மன்ற நான். நீங்கள் ஒரே கட்சியை நீங்கள் ஆதரிக்கலாம், எதிர்க்கலாம். ஆனால் ஒரு கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாக செயல்பட்டு இங்கே அதுதான் நாங்கள் சிக்கல். savukku shankar என்ன பண்ணிருக்கேன்னா ஏடிஎம்கே ஆதரிக்கிறாரு, சிக்கலே கிடையாது, தாராளமாக ஆதரிக்கலாம், அவருக்கு சுதந்திரம் இருக்கு. ஆனால் அதே இடத்துல நீங்க வந்து திமுக வந்து அடிக்கிறீங்கல்ல,
நான் நான் நல்லவன் சொல்லலாம், ஆனா அடுத்தவனை கெட்டவன் சொல்ற உரிமை நமக்கு இல்ல.
அதுதான் நான் சொல்றேன்.
ஓகே
இப்ப நான் சொல்றேன் என்னன்னு கேட்டீங்கன்னா, மாற்று அரசியல் கொடுக்குற இடத்துல சீமான் இருக்கிறார், அதே மாற்று அரசியல் கொடுக்குற இடத்துல விஜய் வரார். இவர் தான் உண்மையா மாற்று அரசியல் கொடுக்குறவரு, சீமான் வந்து மாற்று அரசியல் தர முடியாது அப்படின்னு சொன்னா நீங்க சொல்லலாம். ரெண்டு பேருமே மாற்று அரசியல் தராங்க. அப்போ இவங்க நீங்க ஒருத்தர் ஆதரிக்கும் போது கேட்டா இன்னொருத்தர் வந்து அடிக்க கூடாது. அதைத்தான் நான் சொல்றேன். எங்கேயுமே நான் எந்த இடத்துல நான் கேட்டேன்னா நான் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க நீங்க நல்லா பேசுறீங்க, நான் நல்லா பேச சொல்லாதீங்க, நான் நியாயமா பேசுறேன்னா சரியா பேசுறேன்னா. நீ ஒரு ஒரு இது ஒரு மிகப்பெரிய துரோகம். ஒரு அரசியல் கட்சி தலைவர் தெரிஞ்ச தவறு பண்றாரு, அந்த தவறை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மனசை கோணக்கூடாது, அந்த கட்சியை வந்து நம்ம ஆதரிச்சே ஆகணும், அதுக்காக நம்ம முட்டு கொடுக்கணும்னு சொன்னா தவறு.
ஓகே
நான் இப்பவும் சொல்றேன், தாவேக்காவை பகிரங்கமா ஆதரிக்கிறேன், ஆனால் நீங்க செய்யற தவறெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்க முடியாது.
நீங்க ஆரம்பமே தவறுன்ற நான் இப்போ நான் சொல்றேன், இன்ன இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன். விஜய் வந்து இன்னும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கட்சியினர்கிட்டயே, யாருகிட்ட, மக்கள்கிட்ட இல்லை, கட்சியினர்னா அந்த கட்சி நிர்வாகிகிட்டே இன்னும் ஜெல் ஆகல, இன்னும் விலகி தான் இருக்கிறாரு, இன்னும் கூட வந்து ஒரு காஸ்ட்லியான தலைவராக தான் இருக்கிறாரு. இது வந்து ஜெயலலிதா அரசியல்னு சொல்றேன். ஆனா ஆதரிக்கிறேன். கட்சியை ஆதரிச்சாலும் குறைகளை சொல்லிதானே ஆகணும், தவறுகளை சுட்டி காட்டி தானே ஆகணும்.
ஓகே ஓகே
அதனால தவறுனா சொல்லலாம். ஆனா நீங்க ஊடகம் இருக்குன்றதுனாலே பிரபா ஒரு அசைன்மெண்ட் எடுத்துக்கிட்டு ஒரு கட்சியை அடிக்கிறது, இதை வந்து இந்த நாலு பேருமே பண்றாங்க. அது வந்து சவுக்கு சங்கரம் பண்றாரு, வந்து முக்தாரம் பண்றாரு, வாராகியும் பண்ணாரு, ரவீந்திரன் துரைசாமியும் பண்றாரு. இது நீங்க நீங்க வேணா எடுத்து எக்ஸாம்பிள் எடுத்து பார்த்துங்க, அவங்களுடைய காணொலிலாம் எடுத்து பாருங்க. இருபத்தி ரெண்டு நிமிஷம் காணொலியில நீங்க முப்பத்தஞ்சு நிமிஷம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தனித்து களம் காணணும், தனித்து களம் காணணும் அப்படியே நீங்க முடியும்னு சொல்லணும்ல. திமுகவும் தனித்து களம் காணணும் சொல்லணுமா இல்லையா? அதெல்லாம் நியாயம். அப்போ நீங்க உங்களுக்கு ஆதரவானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருக்கணும், உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்கெல்லாம் தனித்து களம் காணணும். பட்டவர்த்தனமான வியாபாரம் தானே இது. நீங்க இப்போ நான் சொல்றேன், எந்த இடத்துலையும் ஏடிஎம்கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதிய அடையாளம் கிடையாது. இது உண்மை தானே. நீங்க எவ்வளோ குறைகள் சொல்லலாம், ஊழல் கட்சின்னு சொல்லலாம் அதிமுகவை. சாதிய அடையாளம் இருக்கா? இது வரைக்கும் அதிமுக அடையாளம் இல்லை. ஆனால் இவர் அடையாளப்படுத்துறாரு.
ஓகே
கேட்டால் டேட்டா இருக்கு, அந்த இருக்கு, இது இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொல்லலாமா? அப்போ நான் சொல்லலாமா? அதிமுக வந்து நீங்கள் சொல்றீங்க, ஜோசப் விஜய்னு சொல்றீங்க, அவர் கிறிஸ்டியன், இவர் வன்னியருக்கான கட்சி. எது? எடப்பாடி தலைமையிலான கட்சி வன்னியர் கட்சி அப்படின்னு சொல்றேன், வன்னியர் கட்சி.
அதிமுக வன்னியர்களுக்கான கட்சின்னு
இப்போ நான் சொல்லட்டுமா? சீமான் வந்து நாடார் கட்சி சொல்ல முடியுமா? ஏற்றுக்குவீங்களா நீங்க? சீமானுக்கு வந்து ப்ரொவிஷன் எல்லாம் எங்கேருந்து வருது? நாடார் சமூகத்திலிருந்து வருது. சொல்லலாம்ல, நீங்க சொல்லணும்ல, நீங்க இப்ப நீங்க ஆதரிக்கிறீங்க சார்.
ஒரு கட்சியை சொல்றப்ப இன்னொரு கட்சியும் நீங்க சொல்லணும்ல,
ரவீந்திர சாமி யாரு? நாடார். சீமான் நாடார் சொல்லலாம்ல, தப்பு இல்லையா அது? அது இப்போ நம்ம சொல்றோம், நாம் தமிழர் கட்சி ஒரு தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துற கட்சி. அந்த தமிழ் தேசியம் சரியா தப்பான அது விவாதத்துக்குரிய, அது வேற. ஆனால் சீமானுக்கு அந்த அடையாளம் கிடையாது. அவர் நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு அடையாளம். ஆனால் நீங்க ஆதரிக்கும் போது, வழியே போய் நீங்க ஆதரிக்கும் போது, நீங்க இன்னொரு கட்சியை சொல்லிட்டு இப்ப அதிமுக இருக்குன்னு சொல்றான். அது யார் கட்சி? அது நாடார் சமூகத்தை சார்ந்த கட்சி தானே. அது ஏன் அந்த சாதி அடையாளம் பண்ணணும்? நீங்க அதிமுக ஊழல் கட்சி சொல்லுங்க, அதிமுக வாக்கு சரியுதுன்னு சொல்லுங்க. ஆனால் நீங்க குறிப்பிட்டு நீங்க வந்து தென் மாவட்டங்களில் வாக்கு சதவீதம் சதவீதம் சரியுதுன்றதுனாலேயே நீங்க அந்த கட்சியை வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நான் கேட்குறேன், வட மாநிலங்கள் வெறும் வன்னியர் மட்டுமா இருக்கிறாங்க? இன்னும் எத்தனை சமூகத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்க? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்க வந்து அதிமுக ஒரு வன்னியர் கட்சி, கவுண்டர் கட்சி நீங்க சொல்றீங்கல்ல. அப்ப நான் கேட்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் யாருடைய கட்சி சொல்லலாம்ல? இங்கதான் சிக்கல் இருக்கு. விஜய் ஜோசப் விஜய்னு சொல்றீங்க, அவர் எப்ப மறைச்சிருக்காரு? எப்ப மறைச்சிருக்காரு? அத்தனை டாக்குமெண்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய் தான் இருக்கு, கட்சி பதிவு பண்ற அந்த டாக்குமெண்ட்ல.
எல்லா டாக்குமெண்ட்லயும்
அதெல்லாம் மறைச்சிருந்தாருன்னா நீங்க சொல்லுங்க. அப்ப இதன் மூலம் நீங்க என்ன சொல்றீங்க? Joseph Vijay, Joseph Vijay, Joseph Vijay.
விஜய் தனித்து காலங்க தனித்து காலங்கன்னு தான் இப்போ நான் சொல்கிறேன். யார் வளர்ச்சியும் யாரும் தடுக்க முடியாது சார். அது நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் எல்லாம் காலை மடக்கி வச்சுட்டு நீங்கள் ஏதோ ஒரு அரசியல் நிபுணர் வரைக்கும் உங்களுக்கு தான் தலையிலேருந்து கால் வரைக்கும் மூளை இருக்கிறவங்க மற்றவங்களாம் இல்லாத மாதிரியும் அந்த நினைப்பு இருக்கக்கூடாது. அந்த நினைப்பு இருந்ததுனால தான் savukku shankar சிறைக்கு போனது. savukku shankar நான் நேற்றும் ஒருமையில பேசினேன், அவன் இவன் தான். இன்னைக்கும் ஒருமையில பேசுவேன். சிறையிலேருந்து உள்ள போறதுக்கு முன்னாடியும் பேசுனேன், உள்ள போன பிறகும் பேசுனேன், இப்ப வெளியில வந்த பிறகும் பேசுவேன். நான் ஒருமையில தான் அவன் இவன் பேசுவேன். இதே ரவீந்திரன் துரைசாமி வெளியில இருந்த வரைக்கும் சவுக்கு சங்கரை மரியாதையை பேசினார். சிறையில போயிருந்த போது அவன் இவன் பேசினாரா இல்லையா? என்கிட்ட இருக்க ஆதாரம்.
ஓகே,
பண்ணான் போனான் வந்தான் இருக்கு. இப்ப புரியுது அவங்க பலம் என்னான்ட்டு. ரவீந்திரன் துரைசாமி தான் நான் பர்டிகுலராக சொல்றேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா mukthar கூட சொல்றேன், ஒரு மரியாதை ஒரு லிமிட் இருக்கணும் எல்லாத்துக்குமே. உன் நீ போட்ட கோட்டில் நீயே துப்பிக்க. சின்ன பையன் சார் அவன், அந்த இந்த ஸ்டாலின் பாரு சின்ன குழந்தை அவன், ஏதோ அவனுக்கு சக்திக்கு உட்பட்டு அவன் தெரிஞ்சதே ஏதோ பேசுறான்.
நாம் தமிழர்ல இருந்து ஸ்டாலின் பாரதி. ஓகே,
நீங்க தவறுனா நீங்க சுட்டி காட்டுங்க சார், தப்பே இல்லை. ஏன் தம்பி இப்படி
அவன்கிட்ட பயன்படுத்துற வார்த்தைகள்லாம் ரொம்ப
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து சுட்டி காட்டலாம்.
அதிகமா இருக்கு.
அது சில தவறு நடக்குது, அந்த தவறை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சார்ந்தவங்க சொல்லணும், ஊடகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லித்தரணும், இந்த மாதிரி பேசாதப்பான்னு சொல்லி தரணும். பேசவே வேணாம்னு சொல்லக்கூடாது. நீ இந்த மாதிரி இந்த வார்த்தைகள்லாம் நீங்கள் பயன்படுத்தாதப்பான்னு சொல்லித்தரணும். அது அவங்க பெற்றோர் வந்து அவங்க அவங்க தந்தையார்கிட்ட கோளாறு.
இல்லை, யாருக்கு ஸ்டாலின் பாரதிக்கு சொல்லி தரணுமா முக்தாருக்கு சொல்லி தரணுமா சார்?
அது ஸ்டாலின் ஸ்டாலின் பாரதிக்கு சொன்ன முக்தாருக்கு ஸ்டாலின் பாரதியோட அதிகமாக சொல்லித்தரணும்.
ஓகே,
ஸ்டாலின் பாரதிக்கு வந்து கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும். சில விஷயங்கள் இந்த விஷயங்கள்லாம் இப்படி பேசாதப்பா இப்படி பேசாதப்பான்னா அவன் சரி பண்ணிப்பான், அவ்வளோதான், அவ்வளோதானே. இந்த வார்த்தைலாம் வந்து இப்படி பேசக்கூடாது இப்படி பேச அது சரியாயிடும். ஆனால் நீ அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு நீ பேசுறது எப்படி இருக்கு? என்னை கேட்டால் எந்த வகையிலும் வந்து முக்தாரை விட வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சவனே கிடையாது ஸ்டாலின் பாரதி. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி மேலேயே துப்பிக்கிறீங்க, அதை விட வேணும். அவன் அவ்வளோ நாகரிகமாக உட்காந்து பேசலாம் ஸ்டாலின் பாரதி. நீங்கள் துப்பிக்கிறீங்க மேலே, உங்கள் கோர்ட்டே துப்பிக்கிறத பார்த்தோமா இல்லையா? எத்தனை முறை துப்புவீங்க? அது மானம் இனம் இருக்கான்னு தெரியல. அந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அந்த மீடியா நடத்துறவங்களுக்கு யார் யார் ஓனர் தெரில. உண்மையிலேயே நான் சொல்கிறேன், ஒரு மீடியாவுக்குன்னு ஒரு யூடியூபுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. தூ தூன்னு எத்தனை முறை துப்புவீங்க? நான் கேட்குறேன், அந்த ஊடகத்துக்கு ஒரு மரியாதை வேணாமா சார்? சரியாக இங்கே பேசணும் சார். இங்கே நடுநிலையாக பேசுகிறவங்க கூட தேவையில்லை, யாருக்கும் ஆதரவாக பேசணும் தேவை. நடுநிலைன்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் வலிக்காமலாம் இங்கே பேச முடியாது. ஆனால் சரியாக பேசணும், நியாயமாக பேசணும். ஐயோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வலிக்கும், இல்லை இவங்களுக்கு வலிக்கும், இல்லை நமக்கு ஜெயில் வரும் அப்படிலாம் கிடையாது. என்னைக்கும் ஒரே மாதிரி பேசணும். சனாதனம் குறித்து பேசும்போது, உதயநிதி பேசும்போது அங்கே ஒரு சாமியார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கத்தியில் குத்தி வந்து பார்த்தீங்கன்னா படத்தை காட்டுறத பார்த்துருக்கோம், கீழே போட்டு மீச. அப்போவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆதரவான குரல் எடுத்து வச்சோம், உதயநிதிக்கு ஆதரவான குரல் வச்சோம். எதுக்காக? ஒரு நியாயத்தின் அடிப்படையில். கருத்து சுதந்திரம் இருக்கு, பாதிப்புன்னா நீதிமன்றத்துக்கு போட்டோம், சட்டப்படி நடவடிக்கை எடுத்தோம். ஆனால் இது மாதிரி வன்முறையான காட்சியை வந்து பதிவு பண்றது, இல்லை வந்து கீழே போட்டு அந்த போட்டோவை மிதிக்கிறது, இதெல்லாம் வந்து தரங்கட்ட செயல். நம்ம தான் நான் தான் சொன்னேன். ஐயோ திகார் ஜெயில் வந்து நமக்கு வந்து தூக்கி போய் திகார் ஜெயிலில் வச்சிருவாங்கன்ற அந்த பயம்லாம் இல்லை. நியாயமாக பேசணும், பயப்பட தேவையில்ல சார். அந்த நியாயத்தை பேசி சிறையை வந்தாலும் அனுபவிக்கலாம், தப்பு இல்லை.
நிறைய விஷயங்கள் சார் எங்களுக்கு ஆதங்கத்தோட இன்னைக்கு நிறைய நம்ம பேசணும். அதுல பல விஷயங்கள் ஆதங்கத்தோட பதிவு பண்ணீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்காக jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் சார்.
நன்றி சார்.